بسم الله الرحمن.
என் கடமை அச்சமுட்டி எச்சரிக்கை செய்வது. அதுக்காக உன்னை கம்பல் பண்ண முடியாது. உனக்கு பொண்டாட்டி தான் கட்டி வைக்கலாம், புழக்கத்தை சொல்ல முடியாது. நீ அல்லாவை எவ்வளவு நெருங்குறியோ அல்லாஹ் உங்ககிட்ட நெருங்கி வருவான். Allah can be without us, but we cannot be without Allah. நம்மை அல்லாமல் அல்லாவால் இருக்க முடியும். அல்லாஹ் இல்லாம சத்தியமா நிச்சயமா நம்மளால இருந்துடவே முடியாது. புரியுதா? எந்த ஒரு இறைவனை என்று வேறு எவனுக்கும் தலைவணங்கக்கூடாது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றாரோ அந்த ஒரு ஓர் இறையின் திருநாமத்தாலும், எந்த ஒரு இறைவன் இந்த பூமியையும் பல வானங்களையும் அதில் பல கோள்களையும் இம்மைக்கும் மறுமைக்கும் அதிபதியாக இருந்து நம்மை நாளையெல்லாம் எழுப்பி கேள்வி கணக்குகள் கேட்கக்கூடிய ரப்பாக ரஹ்மானாக ரஹீமாக இருக்கின்றானோ அந்த ஒரு ஓரிரையின் திருநாமத்தாலும் மத்திய சிறையிலிருந்து வெளியே வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். அதற்காக ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், நல்காமலே வெளியே நின்று கொண்டு வேடிக்கை பார்த்த அந்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிவிட்டு, உங்கள் அனைவருக்குமே, துரோகிகளுக்கு கூட, எங்களுடைய விரோதிகளுக்கு கூட இறைவனிடம் நல்லருள் புரியும்படி வேண்டி உங்களிடம் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். பழைய கணக்கை முடித்துவிட்டு புதிய கணக்கை துவங்குவதுதான் பண்பாடு ஒன்று. மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற பண்பாடு இன்னொரு கதை. மொத்தத்தில் பழைய கணக்கை தீர்த்துட்டு தான் புதிய கணக்கை எல்லோரும் துவங்குவார்கள். அதன்படி பழைய கணக்கை தீர்த்துக்கலாம்னா அதுக்கு நான் தயாரு. இல்ல வேண்டாம் பாவா, நமக்குள்ள எதுக்கு, நாமெல்லாம் இந்தியர்கள், ஏதோ எங்க கடமையை நாங்க செஞ்சோம், உங்க கடமையை நீங்க செஞ்சீங்கன்னா that is also gentleman agreement. என்னத்துக்கு இந்த பயங்களுக்கு எல்லாம் கணக்கு கொடுக்கணும்? ஆறு அப்பம் விட்டு நாடுறாங்க.
என்னடா என்ன என்னமோ எங்களை அந்நியங்களை யாரு சொல்ற அந்நியன்னு? நாம ஒண்ணும் அந்நியர்கள் அல்ல. First you must feel that we are sons of the soil. இங்கே பேசுவது about patriotism. நான் சொல்றதுல உள்ள பாயிண்ட திங்க் பண்ணி பாருங்க. நீங்க எல்லாருமே நான் பாக்குறேன், உங்கள்ட்ட ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு, ஒரு தாழ்வு மனப்பான்மை. No, that should not be in you. This is our soil, our land. புரிஞ்சு கொஞ்சம். இது நம்முடைய மண். நாம் என்ன அரபுக்காரனா? சாரி, அரபுக்காரனா இல்ல, நாங்களே அரேபியர்கள் அல்ல. ஆனா நீ யாரா? இந்த மண்ணுக்கே சொந்தக்காரன் இல்லை, ஒரு வந்தேரி, ஆசியா கண்டத்துக்கு சொந்தக்காரன், அந்நியன். நீ எங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு போங்கறியா? பழைய செருப்பு பிஞ்சு போயிடும். நீ முதல்ல மத்திய வரைக்கும் போடா. நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்குவோம், இப்லீஸை ஏத்துக்குவோம். இது என் நாடு, என் பூமி. My country, my law. I love my nation. I will die for my nation because Allah has created me in this country. This is my soil. நாங்க I S S வச்சுக்குவோம், A S S வச்சுக்குவோம். நீ ஏன்டா கேட்கறதுக்கு உனக்கு ஏன்டா கணக்கு கொடுக்கணும்? அந்நிய வந்தேரி நாடோடி மறுக்க முடியுமாடா? Every word I know it will come to court. Yes, ராஜமன்னாரே சொல்லிட்டார். ஜஸ்டிஸ் தன்னுடைய தீர்ப்பின் ஒரு பகுதியாக ஜஸ்டிஸ் ராஜமன்னார் சொல்லிட்டார், இந்துங்கிறது ஒரு மதமே அல்ல. No word. Can you define it? Indefinable. Not partiality or law break. First thing, patriotism. எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ இந்த நாடு அனுமதிக்காத வரையில் இந்த நாட்டின் எந்த சட்டத்தையும் மதிக்கவே முடியாது, மாட்டோம். நாங்கள் முதலில் இஸ்லாமியர்கள், அதன் பின் தான் இந்தியர்கள். எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ எந்த நாடு அனுமதிக்கவில்லையோ அந்த நாட்டுக்கு நாங்க சின்சியரா இருக்கணுமா இல்லையாங்கிறது எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ரா. முதல்ல நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் என்னன்னா, நாம் அரேபியர்கள் அல்ல. நாம் ஒரு காலத்தில் திராவிடர்கள். இனத்தால் ஏற்கனவே உங்களுக்கு கத்தி கத்தி சொல்லி எலும்புந்தோலுமா ஆயிட்டா. நாம் இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள், மதத்தால் முஸ்லிம்கள் என்று கத்தி கத்தி போல்டா சொல்றோம் இல்லையா? அது ஏன் இவ்வளவு தூரம் பேசுறோம்? இப்ப மைக் வைக்க வேணாங்க, இப்ப மைக் வைக்க பாங்க சொல்றதுக்கு அனுமதிச்சிட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்ல, நம்ம உரிமைகள் பாதுகாக்கப்பட்டதுக்காக ஆண்டவன்ட்டு அவங்களுக்கும் நல்ல அவங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் நல்ல பரக்கத்தை குடுறாங்களான்னு கேட்டுக்குவோம். ஏன்னா மஸ்ஜித்க்கு தோடோ மந்திருக்கு தோடோ இன்சானுக்கும் தில்னை தோடோ. பள்ளிவாசல் இடிச்சிரு, கோயில் இடிச்சிரு, ஒரு மனிதனுடைய மனசை இடிச்சிட வேண்டாம்னு நம்ம ரசூல்லா சொல்லியிருக்காங்க. ஆனா இன்சானுக்கு தில், ஹைவானுக்கு தில் அது வேற விடுங்க.
இன்சானா தான் ரைட், ரைட். கொஞ்சம் சந்து பந்திலே போவான். என்ன இவனு கண்டெம்ட் இல்ல தான், nothing to do with other case. இருந்தாலும் பயப்பட போறது இல்ல தான். என்னத்தா புளிச்சு போச்சு. வந்து நம்ம சொல்ல வந்தனா, நாம் இனத்தால் திராவிடர்கள். நாமெல்லாம் ஒரு காலத்துல திராவிடர்களா இருந்தோம். இங்க அந்நிய ஆதிக்கங்கள் வந்தன. நம்ம வீடியோ எடுக்கிற ஜேம்ஸ் கூட கிறிஸ்டியன் தான். இவர் இன்னைக்கு கிறிஸ்டியன் ஆயிட்டார். He himself is a Christian, but he is a Roman Catholic, but he is not from Rome. He was once a uh, Dravidian. ஒரு காலத்தில் அவரும் திராவிடன். நாமெல்லாம் திராவிடங்கிற பரம்பரையில தான் இருந்தோம். இந்த பயக உள்ள வந்தானுங்க. எது வழியில? வக்கீல் சொல்லும்போது கவனிச்சுட்டு இருந்தீங்களா என்னமோ. கைபர் போலன் என்ற இரு கணவாய்களின் வழியாக வந்தார்கள். யார்? இந்த ஆரியர்கள், பிராமண பார்ப்பன இனங்கள், இந்த மண்ணுக்கே சொந்தமில்லாத வந்தேரிகள், நாடோடிகள், gypsies, hippies, cowman. Historical evidences, not Palani Baba statement, historical evidence, சரித்திரபூர்வமான ஆராய்ச்சியின் உண்மைகள். இந்த வந்தேரிகள், ஆரிய பார்ப்பன இனங்கள் மத்திய ஆசியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன் இந்து என்ற ஒரு பெயரை எந்த மொழியிலும் இல்லாத ஒரு வார்த்தையை இங்கு அன்போடு வாழ்ந்து கொண்டிருந்த திராவிட மக்கள் மத்தியிலே பிளவுக்காக உண்டு பண்ணி ஒருத்தனை தொப்புள்ள பறக்க வச்சு, ஒருத்தனை நெத்தியில பறக்க வச்சு, இன்னும் அசிங்கத்தில எல்லாம் பல பேரை பறக்க வச்சு, ஒருத்தனை சூத்திரன் ஆக்கி, ஒருத்தனை பிராமணன் ஆக்கி, ஒருத்தனை சத்திரியன் ஆக்கி, இன்னொருத்தனை நாசமாக்கி, இன்னொருத்தனை சாமி ஆக்கி எல்லாம் பிளவுபடுத்தான். அது வரைக்கும் இங்கு குடி கிடையாது. This was a pre Indian history. இந்தியாவின் முந்திய சரித்திரம் இது. அப்ப நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவன் வந்து நம்மளை எல்லாம் சூத்திரன், விபச்சாரி மகன் என்று இந்த ஆரிய பார்ப்பனர்கள் இந்து வேத புத்தகத்தில் உள்ள மனு சாஸ்திரப்படி நம்மை கொடுமைப்படுத்தி தீண்டாமைக்காக நம்மை தள்ளி வைத்து சித்திரவதைப்படுத்தியதால் தான் நம்முடைய முன்னோர்கள், திராவிடர்களாக இருந்த முன்னோர்கள் தேடினார்கள், துளவினார்கள். நல்ல சன்மார்க்கத்திற்காக பல நூறு ஆண்டுகள் துலாவிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு நேரான சீரான பாதையுடைய மார்க்கம் எங்காவது கிடைக்காதா? எல்லோரும் சமமாக பாகுபாடற்று எங்க கண்டாலும் சரி, சலாமுன் அலைக்கும் வாலேக்கும் சலாம் நெஞ்சோடு நெஞ்சனைச்சு கட்டி முத்தம் கொடுத்து தழுவுறோம். அப்படி அப்படி வெட்டிக்கிட்டு போறவன் அல்ல, வெள்ளக்கார மாதிரி வெள்ளை குலஸ் போட்டு கை கொடுக்கிறவனர்கள் அல்ல நாங்க. என்னப்பா சௌக்கியமா கூல கும்பிடல, நோ, நெஞ்சோடு நெஞ்சணைக்கிற மார்க்கமடா. அட எங்களை நம்ப மாட்டேங்கிற, அவனை நம்புற. சரி, நீ நாசமா அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எடுத்து வைக்கிறோம் கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். எங்களுடைய முன்னோர்கள் இவர்களுடைய கொடுமைகளை தாங்காமல் ஒரு நேரான வழியையும் சீரான வழியையும் தேடி தேடி அலைந்த போது அத்தர் முதலியவைகளை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து spices. What do you mean by spices? இது இந்த இங்க இருந்து அரபு அது வாசனை, that is scent. S P I C S, cardamom, pepper, மிளகு, ஏலக்காய் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்த அரபு கடல் ஓரத்துல வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த அரபுகள் ஒருத்தன் ஒருத்தன் கட்டி பிடிச்சிட்டான். ஒருத்தன் ஒருத்தன் இன்னொருத்தன் இருந்தான். நம்ம ஆளு பார்த்தான். யாரு? திராவிடனராக இருந்த ஆரியர்கள். இந்தியாவுக்குள் இன்றைய ஜனாதிபதி வெங்கட்ராமன், நம்ம பழைய எதிரி, இன்றைய ஜனாதிபதி, அவரு தன்னுடைய ஜனாதிபதி உரையிலே சொல்லியிருக்கார், முகலாயர்களுடைய முகலாயர்கள் வருவதற்கு முன்பே இந்தியாவுக்குள் இஸ்லாம் வந்து விட்டது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வருவதற்கு முன்பே இந்தியாவில் கிறிஸ்தவ மதம் வந்து விட்டது. இந்தியாவுக்கு சனி பிடிச்சதே நம்ம ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் அது சொல்லாம விட்டா நான் சேர்த்துட்டேன். அச்சா, அப்படி தேடிய போது நம்ம இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனா இருந்தோம். இந்த வந்தேரிகள் இருக்கான் பாருங்க, அகதிகள். யாரு? ஆரியர்கள். ஆடு மாடு பசுக்களை ஓட்டிக்கிட்டு இந்த நாட்டுக்குள்ள வந்தான் ஐயா. தனியா முடிச்சவன் காலை வச்சான். ஹாரப்பா மொகஞ்சோதாரா அழிஞ்சே போச்சு. பழமொழியே உண்டு, காடு கடை ஆட விடு, ஊரு கடை ஆறு கடை நாணல விடு, ஊரு கடை பூணுல விடுன்னா. எந்த ஊரு கெட்டு போச்சு பாத்தியா? எத்தனை கண்ணீர் கதைகள் அந்த இலங்கை மண்ணிலே. அன்பு தமிழ் சகோதரர்களே, அன்று கத்தினேன் பார்த்தீர்களா? எங்களை போல ஒற்றுமையா இருங்க தமிழ் அன்பர்களே. எங்களை போல மதத்திலே நீங்களும் வெறியாக இல்லாதால் தான் இன்று ஈழத்து மண்ணில் ஈரக்கதைகள் கண்ணீர் கதை காவியங்களாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. புரிஞ்சா புரிஞ்சுக்கோ, புரியலைன்னா நாசமா போய்க்கோ. எங்க முஸ்லீமை எவனாவது தொட்டானே ஆனால் அது ஐ பி கே எஃப் ஆக இருந்தாலும் சரி, விடுதலை புலியாக இருந்தாலும் சரி, Muslims are neutral, Muslims are neutral. நாம வந்துட்டா அரபுக்காரங்கிட்ட நான் சொன்னது எனக்கு சவுதியில் அழைப்பு விடுத்த போது அந்த கிங் கிட்ட கூட நான் சொன்னேன் முதல்லயே, see, you are living as a Muslims in Islamic state, but live we live in Kufristan. அதை மறந்துடாதீங்க. என்ன இந்தியாக்காரன்னு சீப்பா பாக்குறியா, என்னையா விஷயம்னு கேட்டு சொல்ல. என்ன சொன்னேன்? அட ஒரு இஸ்லாமிய நாட்டில் முஸ்லீமாக வாழ்வதில் பெருமை இல்லடா. கோல் கீப்பர் இல்லாம நீயா கோல் அடிச்சுக்கிட்டா what is the use? ஒரு தொண்ணூறு சதவிகிதம் காபியர்கள் குப்பார்கள், அவர்களுக்கு மத்தியில் நாங்கள் தீனை முழங்குகிறோமே, இதுவே எங்களுடைய ஜிஹாத். வணக்கத்திலேயே உயர்வான வணக்கம் எது என்று உங்களுக்கு பலமுறை சொல்லி இருக்கிறேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். மார்க்க அறிஞர்களோடு அமர்ந்து மார்க்க சிந்தனையை, மார்க்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வது வணக்கங்களிலேயே உயர்வான வணக்கம். அதனால்.